கோவில்கடவு டவுனில் ரெவன்யூத்துறையின் கட்டிடம் காங்கிரஸ் கையேற்றம் செய்துள்ளதாக குற்றச்சாட்டு. சிபிஎம் காந்தலூரின் தலைமையில் வில்லேஜ் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடத்தினர். சிபிஐஎம் மறையூர் ஏரியா செயலாளர் ஸ்ரீனிவாசன் போராட்டத்தை துவக்கி வைத்தார். எழுபது வருடங்களுக்கு முன்பாக கோவில்கடவு பாலம் அமைப்பதின் சம்பந்தமாக அங்கு வேலை செய்த தொழிலாளிகள் வசிப்பதற்காக அமைக்கப்பட்ட கெட்டிடம் அவர்கள் சென்ற பின்பு கைவிடப்பட்டிருந்தது. இந்த கெட்டிடத்தை தான் காங்கிரஸ் மண்டல கமிட்டி தலைவரின் தலைமையில் இரண்டு வாரங்களுக்கு முன்பாக கெட்டிடத்தின் மேல் கூரைகள் எல்லாம் மாற்றி காங்கிரஸ் மண்டல கமிட்டி அலுவலகம் என்ற போர்டு அமைத்ததை எதிர்த்துதான் எல்டிஎஃப் வில்லேஜ் ஆபீஸ் எதிர்ப்பு போராட்டம் நடத்தியது. சிபிஐ கோவில்கடவு லோக்கல் செயலாளர் ஜார்ஜ் போராட்டத்திற்கு தலைமை வகித்தார். சிபிஎம் மறையூர் ஏரியா கமிட்டி செயலாளர் ஸ்ரீனிவாசன் போராட்டத்தை துவக்கி வைத்தார்.
ஒரு பஞ்சாயத்து மெம்பர், மண்டலம் கமிட்டி தலைவர், அவர் தான் இப்போ ஏறி ரெவன்யூக்குள்ள இடத்தெல்லாம் ரெவன்யூக்கும் பஞ்சாயத்துக்கு சொந்தமான இடத்துல எல்லாம் கைப்பற்றிட்டு இருக்காரு. புங்கலு புங்கம்பள்ளிக்கு போகிற இடத்துல ஒரு ரோட்டு ஓரத்தில் பஞ்ச கிராம ரோடு வந்து எவ்வளோ வீதி இருக்கும்? எட்டு மீட்ரு வீதி இருக்கும். அந்த எட்டு மீட்ரு வீதியில் இருக்கக்கூடிய இடத்த கையகப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு நாலு சென்ட் இடத்த கையகப்படுத்தி மண்டலங்கள் ஆஃபீஸ்னு சொல்லி நியமிச்சிட்டாங்க. ஏதாயிலும் பாவங்க மண்டல கமிட்டி ஏதாயிலும் வித்து பறக்கி தின்னுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு ஆஃபீஸு தற்காலம் உண்டாக்கி அவங்க செய்கிறது பரவாயில்லன்னு சொல்லி நம்மளும் ஒரு பராதிக்கும் போகலை. அது ரெவன்யூவோ வில்லேஜோ பஞ்சாயத்தோ ஒன்றும் கண்டுக்கிடவும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆஃபீஸ் அங்கே நிலவில் இருக்கும்போது.
சிபிஐ மாவட்ட கமிட்டி அங்கத்தினர் சசிகுமார், சிபிஎம் கோவில்கடவு லோக்கல் கமிட்டி செயலாளர் சிவன்ராஜ், காந்தலூர் பஞ்சாயத்து தலைவர் தங்கச்சன், முன் பஞ்சாயத்து தலைவர் மோகன்தாஸ், காந்தலூர் லோக்கல் கமிட்டி செயலாளர் மோகனன் போன்றவர்கள் பங்கெடுத்து உரையாற்றினர். News bureau, Maraiyur.